எதற்காக அந்த ஜீவ தண்ணீர் இல்லை? எதற்காக அந்த வனாந்தரமான வாழ்க்கையிலே ஆறுகளை ஓட பண்ண வேண்டும்? எதற்காக ஓட பண்ண வேண்டும் தெரியுமா? ஏன் ஓட பண்ணணும்? வேதத்தின் அடிப்படையிலிருந்து இப்ப நம்ம வார்த்தைகளை பார்க்க இருக்கிறோம். ஏன் ஓட பண்ணினார்? ஏன் ஓட செய்கிறார்? எதற்காக ஆவி ஊற்றப்படுகிறது? எதற்காக அந்த ஜீவ தண்ணீர் கொடுக்கப்படுகிறது தெரியுதா? வேதத்திலிருந்து வசனத்தை எடுப்போம். மார்க்கு முதலாம் அதிகாரம் மூன்றாம் முதல் ஐந்தாம் வசனம். மார்க்கு முதலாம் அதிகாரம் மூன்று முதல் ஐந்து வசனம். முதல்ல வழியை ஆயத்த பண்ணினார். இந்த வழியை பார்ப்போம். யாரை கொண்டு வழியை ஆயத்தப்படுத்துகிறார்? கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டாகும் என்று தீர்க்கதரிசன ஆகமங்களில் எழுதியிருக்கிற பிரகாரமாய் யோவான் ஸ்நானனை கொண்டு இயேசு கிறிஸ்துவே வழி, அந்த வழியை ஆயத்தப்படுத்தும்படியாக வனாந்திரத்திலே வழியை உண்டு பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் யோவான் ஸ்நானனை கொண்டு வனாந்திரத்திலே வழியை ஏற்படுத்தினார். எத்தனை மகிமை பாருங்க. ஆண்டவர் இதுதாங்க மகத்துவமான என்னுடைய வார்த்தைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். என் ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள். அல்லேலூயா. எத்தனை மகத்துவம் பாருங்க. அங்க சொன்ன அந்த வழியிலே வனாந்திரத்திலே வழியினா இங்கே யோவான் ஸ்நானனை கொண்டு வனாந்திரத்துல தான் அவன் என்ன பண்றான்? கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்தி இதோ வருகிறார், வருகிறார் ஒரு ஆட்டுக்குட்டியானவர். அல்லேலூயா. இவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். அப்போ அந்த வழியை ஆயத்தப்படுத்தி அதுல தண்ணீரை எதற்கு ஓட செய்கிறார்? எதற்கு தண்ணீரை ஓட செய்கிறார்? அடுத்த வசனம் பாருங்க, நாலாம் வசனம் மிக முக்கியம். எதற்கு அந்த தண்ணி? யோவான் வனாந்திரத்தில் ஞானஸ்தானம் கொடுத்து அந்த தண்ணீரில, அந்த வனாந்திரத்துல ஓடுகிற அந்த தண்ணீராகிய ஜீவ தண்ணீரில ஞானஸ்தானம் பெற வேண்டும். ஓ ஹல்லேலூயா, எத்தனை மகிமை. அப்போ மனம் திரும்ப வேண்டும். பாவ மன்னிப்புக்கென்று மனம் திரும்புதல், மனம் திரும்புதலுக்கென்ற ஞானஸ்தானத்தை குறித்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தான். அப்ப அந்த தண்ணீர், அதுதான் தண்ணீரில மூழ்க வேண்டும். அந்த தண்ணீர் சும்மா ஓடிட்டு இருக்க கூடாது, மூழ்கி மூழ்கி நீந்தணும். பாவத்தெல்லாம் அந்த தண்ணீர்ல கழுவணும். ஜீவ தண்ணீராம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால அந்த தண்ணீரில நாம் மூழ்கி கழுவப்பட வேண்டும் என்று வழியை ஆயத்தப்படுத்தினான். எத்தனை மகிமை பாருங்க. அதான் வழிகளையும் தண்ணீரையும் ஓட பண்ணுவேன். அந்த தண்ணீர் நீங்களும் நானும் பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்தானம் பெறும்படியான தண்ணீர். அல்லேலூயா. அடுத்து பாருங்க, யாரை கொண்டு அவர் செயல்படுத்தினார்?
இப்போ யோவானை வந்து ஆரம்பத்துல யோவான் ஸ்நானனை கொண்டு அவர் வழியை ஆயத்தப்படுத்தினார். அந்த தண்ணீர் வந்து வரணும்ல, அந்த தண்ணீர் எது? யார் அந்த தண்ணீர்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கரங்களை தட்டுங்க. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மிக முக்கியங்க. இதெல்லாம் நம்ம சொல்றோம், அவர் தான் ஜீவ தண்ணீர் அப்படின்லாம் வேத வசனத்தின்படி இப்ப நம்ம விசுவாசித்து இனி ஒரு நாளும் நம்ம மூழ்கி இருக்கிறோம் ஏதோ தண்ணீர்ல அல்ல. இப்ப தெரிஞ்சுங்க, அந்த தண்ணீர் எதற்காக கொடுக்கப்பட்டது? நம்முடைய பாவங்கள் கழுவப்பட, ஜீவ தண்ணீராகிய இயேசு கிறிஸ்துவினால் கழுவப்பட. ஆமென். இப்ப இயேசு கிறிஸ்துவை கொண்டு சொன்னார, தண்ணீர் ஓடப்படும் அப்படின்னு சொல்லி, அவாந்திர வெளியிலே தண்ணீரை ஓட பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார. அல்லேலூயா. அதை பாருங்க, லூக்கா நாலாம் அதிகாரம் முதலாம் வசனம். லூக்கா நாலு, வனாந்திரத்திலே வழியும் வனாந்திரத்திலே தண்ணியும் உண்டாக்குவார் என்று பார்க்கும்போது லூக்கா நாலாம் அதிகாரம் முதலாம் வசனம், இயேசு பரிசுத்தாவியினால் நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி. ஆமென். இந்த வனாந்திரத்துக்கு அருகே யோர்தான் நதியில தான் யோவான் ஸ்நானகர்ல என்ன பண்ணாரு? ஞானஸ்தானம் கொடுத்தாரு. இப்ப இயேசு கிறிஸ்து நமக்கு வழியாக அவர் என்ன பண்றாரு? நான் உம்மிலே ஞானஸ்தானம் பெற நீ என்னிடத்துல வருவதா என்று யோவான் ஸ்நானன் கேட்டார். இது இப்போ இதற்கு இடம் கொடு, பிதாவின் சித்தமாய் இருக்கிறது. ஆமென். இப்ப நமக்கு வழிகாட்ட முதலாவதாக அவர் என்ன பண்ணாரு? ஆவியில நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி. இப்ப யோவான் நாலு பத்து எடுங்க. யோவான் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அந்த சமாரிய ஸ்திரீ இடத்துல இயேசு கிறிஸ்து பேசும்போது சொல்றாரு, அந்த தண்ணீர் சொன்னமே வழி வழியை உண்டு பண்ணிட்டாரு. இப்போ அவாந்திர வயல்களிலே ஆறுகளின்னு சொன்னார, வழிகளிலே ஆறுகள்னு சொன்னார, அந்த ஆறியை தான் சொல்றாரு பாருங்க. அந்த சமாரிய ஸ்திரீ இடத்துல இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தாய் என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. அந்த ஜீவ தண்ணீர் தாங்க வனாந்திரத்திலே ஓட பண்ணியிருக்கிறார். அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் ஜீவ தண்ணீராய் வனாந்திரமான வாழ்க்கையில நம்ம பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து மூழ்கி ஞானஸ்தானம் பெற்று அந்த ஜீவ தண்ணீர் நாம் பெறும்போது அந்த ஜீவ தண்ணீர் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். அதோடு மாத்திரமல்லாமல் யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் வாசிங்க. ஒண்ணு அப்படியே பாருங்க, அந்த வசனங்கள் எப்படியெல்லாம் ஒரு ஒரு வார்த்தை முக்கியமா இருக்கு பாருங்க. வெறும் ஜீவ தண்ணின்னு சொல்ல, அங்க ஆண்டவர் சொன்னதுபடி ஆறுகள் சொன்னார்ல, ஆறுகளை உண்டாக்குவேன். வெறும் தண்ணி கொஞ்சம்லாம் கிடையாது, ஆறுகளை உண்டாக்குவேன். இப்போ யோவான் ஏழு முப்பத்தி எட்டு வாசிங்க. வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் மூலமாக உரைக்கப்பட்ட அந்த ஆறுகள், அந்த நதிகள் போல ஓடுது. ஆமென், ஹல்லேலூயா. இப்போ தேவன் சொன்ன வார்த்தை ஒன்றுமே வெறுமையாய் அவரிடத்துல திரும்பினதில்லை. அவர் யாவையும் செய்து முடித்திருக்கிறார். இன்னும் அந்த நாட்கள்ல இந்த நாட்கள்ல நடந்தது மாத்திரமல்ல, இந்த தண்ணீர் எங்க இருந்து தெரியுமா வருதான்? இன்னைக்கு வருது, இன்னைக்கு ஊற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது, இன்னைக்கு நதிகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது, இன்னைக்கு அநேக ஜீவ விருட்சத்தின் ரொம்ப முக்கியங்க. சும்மா ஜீவ தண்ணீர் அத சும்மா இல்லை. இந்த ஜீவ தண்ணீர்லாம் எதற்காக கொடுக்கப்பட்டதுன்னா, வெறும் பாவ நம்ம பாவத்தை அறிக்கை செய்து ஞானஸ்தானம் வாங்குறதுக்கு மாத்திரம் இல்லை. இப்போ இந்த வசனத்தை படிப்போம். இதெல்லாம் நம்ம செய்யவே இல்லை. முழுமை அடைய வேண்டும், முழுமை இருக்க வேண்டும். நம்ம எல்லாம் எல்லாத்துலேயும் இன்னைக்கு அறியாமல உணராமல இத்தனை நாள் நானும் இதெல்லாம் படிச்சுதான் இருக்கிறேன். இப்போ தேவ ஆவியானவர் நம்மோடு இடைப்படும் போதுதான் அவர் ஞானத்தின் ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுத்து நடத்துகிறவர். அல்லேலூயா. வாசிப்போம் பாருங்க. இன்னைக்கும் அந்த தண்ணீர் ஓடுதான். எங்க இருந்து வருதான்? யார் இடத்துல இருந்து வருதான்? இயேசு கிறிஸ்து இடத்துல இருந்து தெளிவா பார்த்துட்டோம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் நாலு வசனத்தை வாசிச்சீங்கன்னா, இனிமேல் இந்த ஜீவ தண்ணீர் நமக்கு நிரந்தரமா கிடைக்க போகுது. எனவே இப்ப நம்ம விசுவாசித்து இன்னும் ஜாக்கிரதையாய் நாம் இதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். இதில் உள்ள அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் நாலு வசனம். பளிங்கை போல தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி. என்னது அந்த நதி? எங்கிருந்து வருதான்? தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான். இன்னைக்கு அந்த ஜீவ நதி வற்றாத நீரூற்று வந்து கொண்டிருக்கிறது. பரலோகத்திலிருந்து இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்து எழுந்து இதோ நமக்காக மீண்டும் வர இருக்கிறாரே, அந்த பரிசுத்த சிங்காசனத்திலிருந்து இன்னுமாய் அநேகர் ரட்சிக்கப்படுவதற்காக அந்த ஜீவ நதி பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. இரண்டாம் வசனம், நகரத்து வீதியின் மத்தியிலும். எதற்காக? இதுதான் முக்கியம். அந்த நதி ஏன் பாயுது? அந்த நதி உங்க மேலேயும் என் மேலேயும் பாஞ்சது. நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஞானஸ்தானம் வாங்கிட்டோம், தாகமா இருந்தோம், ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொண்டோம். ஆனா அதற்குரிய பலனை கொடுக்கிறோமா அப்படின்னு பார்த்தா இல்ல. அந்த ஜீவ தண்ணீர் வெறுசா நம்ம குடிக்கிறதுக்கு மாத்திரம் அல்ல, நம்ம முழுகிறதுக்கு மாத்திரம் அல்ல. இப்ப பாக்குற அந்த ரெண்டாம் வசனத்துல நாள் ரொம்ப முக்கியம்.
நகரத்தின் வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரையிலும் பன்னிரண்டு விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சமும் இருந்தது. பன்னிரண்டு கோத்திரங்கள், பன்னிரண்டு அப்போஸ்தலர்களை குறிக்கிறது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். கனி கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. ஜீவ தண்ணீர், அந்த நதி எதற்காக கொடுக்கப்படுது? நம்மை சுத்திகரிப்பதோடு மாத்திரமல்ல, கனி கொடுக்கும்படியாக. ஆமென். அதன் விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியமடைவதற்கு ஏதுவானவைகள். நம்முடைய கனிகளை கொண்டு மற்ற ஜனங்கள், மற்ற வறண்டதும் விடாய்த்ததுமான ஆத்துமாக்கள் ஆரோக்கியம் அடைய வேண்டும். சரீரத்தில் அல்ல, மற்ற ஜனங்கள் ஆத்துமாவிலே ஆரோக்கியம் அடைய வேண்டும். அதற்காக இந்த பனிரெண்டு கனிகள், ஜீவத்த ஜீவ விருட்சத்தின் கனிகள் என்ன பண்ணுதான்? கனி கொடுக்கிறது. அல்லேலூயா. அங்க பாருங்க, விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைவதற்கு ஏதுமானவைகள். இனி ஒரு சாபமும் இராது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து. ஆமென். அப்ப அந்த ஜீவ விருட்சத்தின் கனி எதற்கு? அந்த தண்ணீர் எதற்கு? ஜீவ நதி. ஊழியக்காரர் நாம் யாவரும் அவரை சேவிக்க முடியாது. அப்ப ஊழியக்காரராக வேண்டும், ஊழியக்காரியாக வேண்டும். கர்த்தருக்காக, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்காக அல்ல, நல்லா கவனிக்கணும். ஏதோப்பா பார்த்தவருக்காக இல்லை இவருக்காக அப்படின்னு பவுல் கர்த்தருக்காகன்னு சொல்ல, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், அதிகாரம். அப்போ இந்த ஜீவ தண்ணீர் எதற்காக? பரிசுத்தப்படுத்தப்பட்டு மற்றவர்களுக்கு சாட்சியாய் வாழும்படியாக கனிகள் தந்து, இந்த இலைகள் மற்றவர்கள் ஆரோக்கியமடையும்படியாக, பாவத்திலிருந்து விடுதலைப்படும்படியாக, ஆத்மா சுத்திகரிக்கும்படியாக ஊழியக்காரர்களாகிய நாம் அவரை சேவிக்க வேண்டும். இவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும். அவரை சேவிக்க வேண்டும் என அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். அல்லேலூயா. அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள். அவருடைய நாமம் அவருடைய நெற்றிகளில் இருக்கும். அப்போ இது நம்ம மரித்த பிறகு நமக்கு நிச்சயம் மீண்டுமாய் இதே காரியம் வாய்க்கும். இதே ஜீவ தண்ணீர் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவிடத்தில் புறப்படும். நாம் விருட்சத்தின் கன்றுகளாக இருப்போம். அல்லேலூயா. இதெல்லாம் விசுவாசிக்கணும். இவ்வளவு தூரம் எல்லாவற்றையும் செய்து முடித்த கர்த்தர் இதையும் செய்து முடிப்பார் என்பதை உணர்ந்தவர்களாய் நாம் இருக்கின்ற நாட்கள் எல்லாம் அவருக்காக ஊழியம் செய்து, அவருக்கு ஊழியம் செய்து, ஆமென், அநேக ஆத்துமாக்களை, ஆமென், அவரை சேவிக்கிறதுன்னு சொன்னா அவருடைய சித்தம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி, அவரை துதித்து, அவரை ஆராதித்து, அவருடைய இந்த பூமியில இப்பொழுதுக்கு நம்ம தான் அவருக்கு அவருக்காக அவருடைய காரியங்களை யார் என் காரியமாய் போவார். ஆமென். இப்படியெல்லாம் நான் செய்யும்போது அவருடைய ஊழியக்காரர்களாய் கடைசி எல்லாம் முழுமையா செய்த பிறகு நாம் அவரை அந்த சிங்காசனத்திலே தரிசிப்போம்.